தானே, அதை ஏற்றுக்கிடலாமா அப்படின்னு ஒரு கேட்கார். அதுக்கு இவங்க சபியாமாவோட தகப்பனார் சொன்னார், இறை தூதர் மேலே எந்த அளவு சந்தேகமும் இல்லைப்பா, ஆனால் ஏற்றுக்கிட முடியாது. ஏன்? அவர் யூதர் இல்லை, ஆனால் ஏற்றுக்கிட முடியாது. அதுக்கு தான் எல்லாம் வசனமாக இருக்குன்னா, இவர் பொறாமையின் காரணமாகத்தான் இறை தூதர் நிராகரிச்சாங்க. அப்போ இறை தூதர் என்பது அவங்களுக்கு தெரியும். இப்போ இங்கே தான் என்ன செஞ்சிட்டான், எதை மட்டும் பயன்படுத்தியிருக்கான்? அறிவு சார்ந்த கல்வியை மட்டும் பயன்படுத்தலாம். நீங்கள் இன்னும் புரியும் மாதிரி உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்ல பாருங்களேன். வீட்டில் நம்ம கணவன் மனைவி பிரச்சனை வருது, சண்டை பெருசாக அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ரெண்டு பேருமே இன்டலெக்சுவலை மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். சூடு ரெண்டு பேருமே லாக்கு. நீ அன்னைக்கு அப்படி சொன்னால் ஒரு பாயிண்ட்டு, நீ மட்டும் யோக்கியமா, நீ இப்படி சொன்னால் பாயிண்ட்டு. ரெண்டு பேரும் லாயர் மாதிரி கோர்ட் மாதிரி சொல்லுவாங்க. அறிவை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் இந்த பண்புசார் கல்வி பயன்படுத்தி என்ன செஞ்சுருக்கணும்? கணவன் அல்ல மனைவியா கணவன் எப்படி அதை பயன்படுத்தலாமா? சரி பொட்டக்கழுதா போகுது, நம்மளே நம்பி வந்துட்டான், வீட்டை போய் சரிசமானு இவன் நமக்கு ஈக்குவலான ஆளா சண்டை போடுறதுக்கு, நம்மகிட்ட வந்திருக்கா, வீட்டை எல்லாரையும் விட்டு போட்டு வந்திருக்கா, போ தொலைட்டும் ஆடிட்டு அப்பவுமே ரெண்டு திட்டு திட்டி அடிச்சிருவான். முடிவெடுத்து போயிட்டாமனா சண்டை ஆஃப் ஆயிரும். புருஷன் வெளியில் போன பொண்டாட்டி வந்து வீட்டில் ஒத்தையில சத்தம் போட்டுக்கிட்டு இருப்பா. ஒத்தையில இருந்து பேசுகிற மெண்டல்லாம் யாரும் ஒத்தையில சண்டை போட மாட்டாங்க, எதிராளி இருந்தால் தான் சண்டை போடுவாங்க. அதே மாதிரி மனைவியை வந்துக்கிட்டு சரி என்னதான் இருந்தாலும் அவர் கோவப்பட்டு ரெண்டு வார்த்தை விட்டுட்டாரு, நம்ம மேலே எல்லாம் பிரிய வச்சிருக்காரு, நமக்கு என்ன கேட்டாலும் வாங்கி தராரு, நமக்கு என்ன குறை வச்சிருக்கிறாரு, சொன்னால் சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு நினச்சி அந்த பண்புசார் கல்வி இந்த இடத்த பயன்படுத்தினா அங்கேயும் சண்டை செய்கிற கட்டாயம் ஆஃப் ஆயிரும். பிரச்சனை இப்போ ஏன் ஆகுது தெரியுதா? இந்த அறிவை மட்டும் பயன்படுத்தும் பொழுது தான் நம்மால் அங்கே வருவான். யார்? இப்லீஸோட கூட்ட வாரிசுகள் சைத்தான் வந்து ரெண்டு பேருக்கும் கோபத்தை ஊட்டி அவங்க உடம்புல நெருப்பை ஏற்றி சுட வச்சு மோதி கிட்டத்தட்ட என்ன செஞ்சிருவான், எதிரியை விட மோசமாக்கிடுவான், எதிரியை விட படு கேவலமாக்கிடுவான். ரெண்டு பேரும் மாறி மாறி. இப்போ அல்லாஹ் ஒருத்தர் இது விஷயமா சொன்னாங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன செஞ்சிருங்க, அமைதியாத்துருங்க. நீங்கள் பதிலுக்கு பதில் இங்கே பேசுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் பேசாதீங்க. ஏன் தெரியுமா? உங்கள் உறவு அதோட முறிஞ்சிடாது. ஒருத்தருடைய தேவை இன்னொருத்தருக்கு இருக்குது. சஹாபாக்களை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் பகலில் பூரா அடிச்சுட்டு இரவில் அவளை படுக்கைக்கு அழைக்காதீங்க, அதை விட கேவலமான விஷயம் ஒன்றும் இல்லை. நாங்கள் அறுபது திட்டாங்க, இப்படி வேறு மாதிரி சொல்லிட்டாங்க. நீங்கள் பகலெல்லாம் அவளை திட்டிட்டு இரவில் அவளை தானேப்பா கூப்பிட போகிற உன் தேவைக்கு, அப்போ அவங்க கூட தானே ஒன்றிணையணும், அப்பேற்பட்டவளை ஏன் நீ இழிவுபடுத்துகிறேன்னு கேட்டாங்க. அவங்க பெண்கள் விஷயத்தில் செஞ்சாங்க, நீங்கள் கணவனுக்கு கட்டுப்படுங்க, கணவனுடைய திருப்தியில் தான் அல்லாஹோட திருப்தி இருக்குன்னு போட்டு வர செஞ்சாங்க. ஒரே அடி அடிச்சிட்டாங்க. இதுதான் அந்த கல்வி சிஸ்டம். இதுதான். இதை நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னு சொன்னால், குர்ஆன் வசனத்தை தனியாக வச்சுக்கிடுவோம், ஹதீஸை தனியாக வச்சுக்குவோம், ரெண்டையும் சேர்த்து எடுக்க வேண்டிய பாடத்தை விட்டுருவோம், கோட்டை விட்டுருவோம். நம்ம நினச்சி பாருங்க, எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த உலகத்தில் தீராத பிரச்சனை எதுவுமே கிடையாது. எப்போ தீரும் தெரியுமா? விட்டு கொடுத்தால் தீரும்.
இரண்டு நாடுகளுக்கு இடையே இருந்த பிரச்சனையானாலும் சரி, இரண்டு மனிதர்களுக்கு இடையே பிரச்சனையாக இருந்தாலும் சரி, யாருக்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டோம்னு சொன்னால் அது நீர்த்து போயிடும். அதனால தான் பெரிய மார்க்கர்கள் சொல்லுவாங்க, நீங்கள் அமைதி காத்துருங்க, சில விஷயங்கள் தானாகவே விலகி உங்களை விட்டு போயிடும். நீங்கள் வாய் திறந்தால் தான் விஷயம் உங்களை பற்றி பிடித்துக்கொள்ளும். எவ்வளோ ஒரு அழகான ஒரு உபதேசம் பாருங்க. இவங்கெல்லாம் யார்? தத்துவம் பேசுகிறவங்க இல்லை, மார்க்கு கல்வி உடைத்த பெரிய பெரிய மார்க்க அறிஞர்கள் சொல்லக்கூடிய உபதேசம். நீங்கள் பிரச்சனை ஒரு மாதிரி செஞ்சுருங்க, பதிலுக்கு பதில் பேசாதீங்க, அமைதியாக இருங்க. அமைதியாக இருந்தால் எவ்வளோ பெரிய பிரச்சனையும் அதை கண்டுகொள்ளாமல் விடும் பொழுது நீர்த்து போய்விடும். அந்த பிரச்சனை ஒன்றுமே இல்லாமல் ஆயிரும். பிரச்சனையை வந்து வளர்க்குறது யாருன்னா நாம தான். பிரச்சனை வளர்ந்தால் நமக்கு நல்லதா கெட்டதான்னு கேட்குறான். கெட்டது, அப்போ ஏன் வளர்க்குறீங்க என்று கேட்குறான். இதுதான் அவங்களுடைய குர்ஆனுடைய கல்வி அவங்களுக்கு. ஆகையால் அன்புக்குரியவர்களே, இனி வரும் காலங்களில் நாம் நிறைய கற்றுக்கொண்டு நிறைய செயல்படக்கூடிய காரியங்கள்லாம் இருக்கிறது. ஆகையால் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை பயனுள்ளதாக நமக்கு நன்மை தரக்கூடியதாக மாற்றிக்கொள்வோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுபோன்ற சிறந்த பொறுமையாளர்கள் உள்ளவர்களாகவும் அறிவில் சிறந்த பண்பாளர்களாகவும் ஆக்கியருள்வானாக என்று பிரார்த்தித்து எனக்கும் உங்களுக்கும் அதையே நசீஹத் செய்தவனாக முதல் உரை நிறைவு செய்கின்றேன். வாஹர் தௌவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் நமக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு மாபெரும் வாய்ப்பு, மாபெரும் பொக்கிஷம் என்னவென்று சொன்னால், நாமெல்லாம் மூமின்களாக இருக்கின்றோம். இது உலகத்தில் உயர்ந்த பதவி, இதை தவிர ஒன்றுமே கிடையாது. இப்போ முதல்ல பெரிய அதிபர் இருக்கான், அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காஃபிராக இருக்கான், ஏதாவது பிரயோஜனம் உண்டா? ஒன்றுமே இல்லை. 300 வருடம் இந்த பூமியை ஆட்சி செஞ்ச நம்ரூது இழிவடைந்து இறந்தான். உலகத்திலே மிகப்பெரிய செல்வந்தர்கள் இஸ்லாம் போடுறாங்கல்ல, அல்ல அதுக்கு முன்னால் லிஸ்ட்டு கொடுத்தான். காரூன், அவன் பேர் ஹாரூன் இல்லை, ஹாரூன் அப்படின்னா மூசா நபி தம்பி. காரூன்னா அந்த செல்வ பணக்காரன். அங்கே ஹே வரும், இங்கேருந்து காஃப் வரும், வித்தியாசப்படுத்தணும். அதனால் அந்த காரூனுக்கு அல்லாஹ் கொடுத்த செல்வத்தினுடைய பொக்கிஷங்களுடைய சாவியை சுமக்கிறதுக்கே பெரிய ஒட்டக கூட்டம் வச்சுருந்தான். இப்போ சாவிக்கு ஒட்டகம் தேவையான நினைக்கக்கூடாது, நீங்கள் வேற ஒன்றும் இல்லை. அவன் அந்த அளவுக்கு மிக இப்போ உள்ள சாவி, இப்போ சாவி சின்னதாகிடுச்சு. பழைய வீட்டுக்கு சாவி பார்த்துருக்கீங்களா? இப்போ கொஞ்சம் பெருசாக இருக்கும். தவறி மூக்கில் விழுந்து அதோட சரி, ஜனாசாவுக்கு சொல்ல வேண்டியதான். அவ்வளோ பெரிய சாவியெல்லாம் இருந்துச்சு. அப்போ அவன் என்ன பண்ணாம அவனுடைய சொத்துக்களை கஜானாக்களை பூரா பூட்டி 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 சாவிகளாக சேர்த்து அவன் நடந்து போகும்போது என்ன செய்வான், பெருமை காட்டுவதற்காக எனக்கு பின்னால் என் சொத்தை பாரு அப்படின்னு என் சாவிகள் அடங்கிய பெட்டிகள் ஒட்டகம் அதை காட்டுவானா. அப்போ மக்கள் சொல்லுவாங்களா, சாவி சுமப்பதற்கே இவ்வளோ ஒட்டகம் கட்டுதுன்னா இவ்வளோ சொத்து எவ்வளோ இருக்கும் அவர் சொல்லி மக்கள்லாம் சொன்னாங்க, வாழ்ந்தா இந்த காரணம் போல வாழணும்னு. உடனே அவன் செய்வான், அவனுடைய காலெல்லாம் தூக்கி விட்டு பார்த்தியா அப்படியே மிடுக்கா போனான். அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னால், அல்லாஹ் வந்து ஒரு சில விஷயங்கள் முடிவு எடுக்கும்போது என்ன செய்வான்னா, அந்த பொருளுக்கு என்ன தன்மையோ அதற்கு மாற்றமான ஒரு தன்மையை கொடுப்பான். நம்ம முங்குறது எங்கே முங்குவோம்? தண்ணியிலே தரையிலையா? தண்ணியில். அல்லாஹ் என்ன செஞ்சான், பூமிக்கு அவனை மூழ்கடிச்சிருந்தான். யாரை? யாருன்னு மண்ணுக்குள்ளே மக்களெல்லாம் பார்க்கும்போது கீழே விழுந்து அவன் அவனுடைய ஒட்டகம் சாவிகள் பொக்கிஷம் எல்லாமே மண் அப்படியே கொதி நிலையில் வந்து உள்ளே இறங்கி வாங்கிட்டான். அல்லாவோட தூர் சொல்லும்போது இவன் இன்னும் வந்து கீழவே இறங்கலை, அந்த அதாபுல பொண்ணு போய்கிட்டே தான் இருக்கான். அவன் நல்லா சும்மா விட மாட்டான். நான் பெருமை அடித்ததுக்காக அந்த நிகழ்ச்சியை பார்த்தோன்னே தரையெல்லாம் என்ன செஞ்சிருச்சு, சமதளம் ஆயிடுச்சு, ஒன்றுமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. மக்கள்லாம் சொன்னாங்க, நல்ல வேளை காரணம் மாதிரி நம்ம இல்லை, இருக்கிறத வச்சு சந்தோஷமான போயிட்டாங்க. அப்படியே மாற்றிட்டான் மக்கள் வாயில் அப்படியே ஸ்டேட்மெண்ட்டை மாற்றிட்டான். ஏன் இந்த இடத்துல சொல்கிறோம்னு சொன்னால், அவ்வளோ பெரிய செல்வம் இருந்து அவனுக்கு என்ன செய்யலை, ஈமான் இல்லாதனால பயனளிக்கலை. அப்போ உண்மையிலே சிறந்த செல்வம் ரெண்டு தான் அந்த உலகத்தில். ஒவ்வொருவருக்கும் சிறந்த செல்வம் என்ன தெரியுமா? ஈமான். ஒரு மூமியனுக்கு சிறந்த செல்வம் இந்த பூமியில் கொடுக்கப்பட்டதில் சிறந்த செல்வம் ஈமானுக்கு அப்புறம் நல்ல மனைவி. அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, இந்த பூமியில் எவ்வளவோ செல்வங்கள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு, அதிலெல்லாம் உயர்ந்த செல்வம் எது தெரியுமா? நாங்கள் இப்போ எல்லாருமே நினச்சா அந்த தோட்டத்தை சொல்லுவாங்களோ, இந்த கிணத்தை சொல்லுவாங்களோ, இந்த ஒட்டகத்தை சொல்லுவாங்களோ, என்ன செஞ்சாங்க மக்கள்லாம் ஆவலோட எதிர்பார்த்துருக்கிற ரசூல் சிரிச்சுக்கிட்டு சொன்னாங்க, நல்ல சாலியான மனைவி இருக்கு உங்களுக்கு கிடச்சிருந்தா அதுதான்ப்பா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட செல்வத்திலேயே உயர்ந்த செல்வம். நமக்கு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று ஈமான், அது மரமிச்சு கொண்டு சேர்க்க இந்த உலகத்தில் சுகமாக வாழறதுக்கு சாலியான மனைவி. சாலியான மனைவின்னு என்ன அர்த்தம்? ஈமான் இருக்குன்னு அர்த்தம், ஒழுக்கம் இருக்குன்னு அர்த்தம், அறிவு இருக்குன்னு அர்த்தம், கட்டுப்பட்டவள்னு அர்த்தம். எல்லாம் சேர்த்தா தான் சாலி. சாலிகன்னு ஒரு பேக்கேஜ் உள்ளுக்குள்ள எத்தனை இருக்கும். அப்போ சுருக்கி சொல்லிட்டாங்க சாலிகான மனைவின்ட்டாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். என்ன பண்ணால், நம்ம வீட்டில் நம்ம ஆட்களை நம்ம மனைவியை மக்களை பார்க்கும் பொழுது அவங்க எந்த தரம் பார்க்கறதை விட அவங்கள தரமாக ஆக்குவதற்கான பொறுப்பு நாம் ஏற்றுக்கணும். இதான் விஷயம். யாரையும் நம்ம என்ன செய்ய வேண்டாம், உரைச்சி தரம் பார்க்க வேண்டாம், எத்தனை கேரக்டரும் பார்க்க வேண்டாம். அவங்கள தரம் உயர்த்துவதற்காக நாம் என்ன முயற்சி செஞ்சோம்? அல்ல நம்மகிட்ட பயம் தெரியுமா? அவங்க யாருடைய அமானிதம்? மனைவி யாருடைய அமானிதம்? கணவனுடைய அமானிதம். அப்போ என் மனைவி பற்றி எல்லாம் கேள்வி கேட்பா, தந்தனை அவளை எப்படி வச்சிருந்த நீ? அவளுக்கு என்னை பற்றி சொன்னியா? என் தூதரை பற்றி சொன்னியா? என் வேதத்தை பற்றி சொன்னியா? தவறு செய்யக்கூடாதுன்னு சொன்னியா? அவளை நசியத்தை நீ என்ன பண்ணுன? மறுமையை நினைவூட்டினியா? எல்லாம் வரிசையாக கேட்பான். இதெல்லாம் கேட்க நான் சொல்லிக் கொடுக்கணும், எனக்கு என்ன செஞ்சுருக்கணும்? இதெல்லாம் நான் தெரிஞ்சிருக்கணும். நீச்சல் தெரியாத என் கூட நீச்சல் சொல்லிக் கொடுப்பான்.
இதுதான் பிரச்சனை. பிரச்சனைக்கு நிறைய காரணம் இதுதான். பிரச்சனைக்கு இதுதான் நிறைய காரணம். அல்லாஹ்வோட தூதருடைய வளர்ப்பு மகன் சயீத், அவங்களுடைய மாமி மகன் இருவருக்கும் திருமணம் நடந்துச்சு. அல்லாஹ்வோட தூதர் தான் பண்ணி கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹ்க்கு முறை பொண்ணு, ரசூலுல்லாஹோட வளர்ப்பு மகன் திருமணம் முடிச்சு வச்சாங்க. ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு. இப்போ இந்த இடம் முக்கியமான பாயிண்ட் இருக்குது, என்ன தெரியுமா? ரெண்டு பேரும் யார்? சஹாபி. அல்லாஹ்வின் தூதர் முன்னாலேயே பிறந்து வளர்ந்தவங்க, சொர்க்கத்துக்கு உறுதி செய்யப்பட்ட மக்களில் அல்லாஹ் வந்து புகழ்ந்த ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய அந்த அருகதைக்கு அந்தஸ்துக்குள்ளவங்க. இவங்க ரெண்டு பேருக்கு என்ன செய்யலை, கணவன் மனைவி என்ற விஷயத்தில் ஒத்து போகலை. அப்போது நம்ம என்ன நினைப்போம்னு சொன்னால், சண்டை வந்தாலே ஒருத்தர் நல்லவங்க, ரெண்டு பேருக்கு இன்னொரு நாள் கெட்டவங்களா அவசியம் இல்லை. ரெண்டு நல்லவர்களுக்கு இடையிலையும் சண்டை வரும். என்ன தெரியுமா? டேஸ்ட். உங்களுக்கு ஒரு கலர் பிடிக்கும், எனக்கு சுத்தமாக பிடிக்காது. உங்களுக்கு ஒரு சாப்பாட்டில் ஒரு டேஸ்ட்டு பிடிக்கும், எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இதன் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க தெரியுமா? இப்போ பாருங்க, இந்த கோர்ட்டுக்கெல்லாம் இதான் முன்மாதிரி. ரெண்டு பேரும் உட்காந்து பேசி, நம்ம ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், பெரிய திருப்தியான வாழ்க்கையில் என்ன பண்ணலாம், பிரிஞ்சிருவோமா? பிரிஞ்சிருவோமே, ரைட், என்ன செய்யணுமா? அல்லாஹ் சொல்லுவோம். ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க, டைவர்ஸ் வாங்கக்கூடிய ஒரு கணவன் மனைவியும் சேர்ந்து அல்லாஹ் தூரத்தில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் என்ன செஞ்சிருந்தோம், பிரிஞ்சு கொடுத்தோமே, எங்களை நீங்கள் விலக்கி விட்டுருங்களேன், எங்கள் மனவிலக்கு வாங்கித்தாங்களே. நான் என்ன ஒரு அழகான முன்மாதிரி பாருங்க. இப்போ சண்டை டைவர்ஸ் கேஸ் பூர்வம் எப்படி இருக்குது? கொலை முயற்சி வரைக்கும் போகிறவங்க தான் டைவர்ஸ் கேட்காங்க. இங்கே எப்படி இருக்காங்க? இன்ட்ரெஸ்டான வாழ்க்கை இல்லை. அப்போ ரெண்டு ஒரு வாழ்க்கையை வம்பாக்க வேண்டாம், பிரிச்சுக்குவோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழ்ந்துக்கங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழ்ந்துக்கிறேன். ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க? அழகான முறையில் போய் அல்லாஹ்வோட தூரத்தில் இவங்க சொல்கிறாங்க, நாங்கள் பிரியறோம் சொல்லலாம். ஒருத்தர் பல முறை சொன்னாங்க, ரெண்டு முறை சொன்னாங்க, மூணு முறை சொன்னாங்க. அப்புறம் என்ன செஞ்சாங்க? எல்லாம் ஒருத்தர் ரெண்டு பேரையும் பிரித்து, ரைட்டு, நீங்கள் கணவன் மனைவி இல்லை, நீங்கள் மகர் ரெண்டு பேருக்கு என்னவோ அதெல்லாம் டேலி பண்ணி இவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லை, பந்தப்படலைன்னு சொல்லி ஜமாத்தை அறிவிச்சிட்டாங்க. இப்போ இது ஒரு அழகான முன்மாதிரி. இங்கே வந்து பிரச்சனை வந்துச்சா பாருங்க. நான் முதல்ல சொன்னது பூரா நல்லது செய்ததுக்கு பூரா அந்த கல்வி சொல்லிக்கிட்டே வந்தேன். இப்போ சேர்ந்து வாழாமல் பிரியதுக்கும் அதே கல்வி தான். பிரியும்னு முடிவாயிருச்சு. அசிங்கப்படுத்தலாமா ஒருத்தர் ஒருத்தர்? படுத்தக்கூடாதுல்ல, நம்ம பிடிக்கல பிரிஞ்சுக்குவோம், அதுக்கே ஒருத்தர் ஒருத்தர் பகையாகணும் என்ற அந்த அந்த பண்பு இருக்கு பாருங்க அவங்கள்ட்ட. உயர்ந்த பண்பு, மிக உயர்ந்த பண்பு. இது நம்ம இடத்துல இருக்குதா? நீ கிட்டத்தட்ட நம்ம டைவர்ஸ் ஆவதை கூட சாதாரணமாக எடுத்துக்கணும், அதை விட கேவலமாக வந்து நம்ம வீட்டுக்குள்ளே பிரச்சனைகள் ஒருத்தர் நடந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இதெல்லாம் ஏன் இருக்குன்னு சொன்னால் ஒரே விஷயந்தான், பொறுத்து கொள்ளணும். பொறுமைக்கு தேவை என்னது தான்? இந்த பண்புசார் கல்வி தான். அந்த பண்பு வந்துருச்சுன்னு சொன்னால் எல்லாமே நமக்கு சரியாயிடும். ஆகையால் இனி வரும் காலங்களில் நமது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ரைட்டு, பிரச்சனை வந்துருச்சு, அது கணவன் மனைவியோ அல்லது நண்பர்களோ அல்லது வேறு யாரோ பிரச்சனை வந்தப்பறம் இதை எப்படி சரி பண்ணிக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் இல்லாமல் காயப்படாமல் சரி பண்ணிக்கொள்வது, இதுதான் இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு பண்பு. காயப்படக்கூடாது.
பிடிக்கலையா ரைட்டு, அமைதியாக என்ன செஞ்சிடணும் கண்ணுவோம். ஆனால் அப்படி விலகுகளை பூரா அல்ல ரெண்டு பேரும் என்ன செஞ்சிருவான், தன்னுடைய அருளை விட்டு தூரமாக்க மாட்டான். ஏன்? ஒருத்தர் ஒருத்தர் அவங்க என்ன செய்யலை, இழிவுபடுத்தலை, ஒருத்தர் ஒருத்தர் காயப்படுத்தலை, ஒருத்தர் ஒருத்தர் ஏமாற்றம் செய்யலை, பிடிக்கலை, அவ்வளோதான். எங்களுக்கு ஒத்து வரலை, செட்டாகலை, அப்படியே செய்கிறாங்க. கண்ணியமாக நடந்துக்கிட்டாங்களா இல்லையா? அதனால தான் அல்லாஹ் ஒரு சட்டத்தை கொண்டு வரும், நிக்காஹுடைய சட்டத்தில் கொண்டு வரும்போது ஒரு சட்டம் சொன்னாங்க. என்ன தெரியுமா? நீங்கள் ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிங்கப்பா, அவளை வந்து உங்களுக்கு சரியாக வரலன்னு தோணுது, அவளை கண்ணியமான முறையில் அவங்க தாய் தகப்பனுக்கு அனுப்பி வச்சுருங்க. அதுக்கு தாண்டி நீ என்ன செய்யக்கூடாது, ஒரு வார்த்தையும் சொல்லக்கூடாது. நாங்கள் சஹாபாக்கள் கட்டளையிட்டாங்க, உங்களுக்கு பிடிக்கலையா, வாழ பிடிக்கலையா, சரியில்லையா, ரைட், பிரச்சனை இல்லை, என்ன செய்யுங்க, அந்த பெண்ணை உடனடியாக அவன் தாயிடத்தில் கண்ணியமான முறையில் அனுப்பி வைங்கன்றாங்க, அனுப்பி வைங்கிறாங்க. பாருங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனை, ஒரு உறவு முறிய போகுது. அப்போ கூட கண்ணியம் குறையக்கூடாதுங்கிறது அல்லாஹ் தோன்றி செய்கிறாங்க, பதிவு செய்கிறாங்கன்னு சொன்னால், அப்பேற்பட்ட இஸ்லாத்தில் இருந்துக்கிட்டு நாம் அந்த இஸ்லாத்தை பயன்படுத்தாமல் படிக்காமல் எல்லாரையும் போல் நாமளும் பேரை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த மசாலா சாமான் மட்டும் கொஞ்சம் மாற்றோம். அவங்க கடவுள் சீரை பயன்படுத்துகிறோம், பட்டகரம் பயன்படுத்துகிறோம். ஏன்னா அப்படித்தானே, சின்ன சின்ன உணவுப் பொருள் வித்தியாசம், சின்ன சின்ன கோலங்களில் வித்தியாசம். ஆனால் வாழ்க்கையில் நமூனா அந்த ஸ்டைலு சேமாக இருக்குது. லேபிள் வேறு, பாட்டில் வடிவம் வேறு, வந்து பேக்கிங் வேறு, சரக்கு மட்டும் அதே சரக்கு அப்படின்னு சொன்னால் எப்படி நாம் வந்து வெற்றி பெற முடியும்? காபீர்களை போலவே வாழ்க்கை அமைச்சிருக்கிறோம அல்லாஹ்விடத்தில் எப்படி நம்ம வந்து நம்ம நின்று நாளைக்கு கூலி கேட்க முடியும்? ஆகையால் இனி நாம் ஒரு காரியத்தில் முடிவெடுக்கும் பொழுது நான் ஒரு மூமினோட ஸ்டைலில் நான் முடிவெடுக்கிறேனா அல்லது காபீரோட வழியில் நின்று முடிவெடுக்கிறான ஒரே ஒரு தடவை சிந்திச்சேன்னு சொன்னால் அடுத்த கணமே நாம் தலைகீழாக மாற்றம் வந்துவிடும். ஆகையால் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் யாரிடத்திலும் யாரையும் தரம் தாழ்த்தக்கூடாது, அதன் மூலம் நாம் தரம் தாழ்ந்து விடக்கூடாது. அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, இதுதான் இஸ்லாம் நமக்கு வழங்கிய உயர்ந்த பொக்கிஷம், உயர்ந்த கண்ணியம். ஆகையால் அன்புக்குரியவர்களே, இனி வரும் காலங்களில் கொஞ்சம் நம்மளுடைய நடைமுறைகளை கொஞ்சம் மாற்றிக்குவோம். அல்லாஹ் நமக்கு அருள் செய்ய காத்திருக்கிறான், செய்து கொண்டிருக்கிறான், ஏற்கனவே செய்திருக்கிறான். ஆகையால் இனி வரும் காலங்களில் அதை அதிகப்படுத்துவதற்காகவும் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அடைவதற்காகவும் அல்லாஹ்வினால் பொருந்தி கொள்ளப்பட்ட நிலையில் நமது ஆத்மா இந்த கூட்டை விட்டு வெளியேறுவதற்கும் முழு முயற்சி செய்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. இந்த உபதேசத்தை எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்லிக்கிட்டு இந்த இரண்டாவது உரை நிறைவு செய்கின்ற அன்புக்குரியவர்களே, எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இனி வரும் காலங்களிலே இஸ்லாம் அல்லாத ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலையிலே நாம் இருக்கக்கூடாது. எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் அல்லாவும் அல்லாவும் தூதரும் காட்டிய வழியும் அறிவுரையும் தான் நமக்கு முக்கியம். அதையே கையில் எடுக்க வேண்டும். குர்ஆன் சுன்னாவை விட்டு மூன்றாவது ஒரு விஷயத்துக்கு நாம் சென்று விடக்கூடாது. சைத்தான் நம்மை சுற்றி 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 வந்து கொண்டே இருக்கின்றான். நாம் அவனுக்கு பலியாகி விடக்கூடாது. எனவே நாம் உயர்ந்தவர்கள், நாம் உயர்வர்கள், நம்மளுடைய ஈமான் உயர்ந்தது, நம்மளுடைய எண்ணங்கள் உயர்ந்தது, நமக்கு அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய கண்ணியம் உயர்ந்தது. நாம் சாதாரணமானவர்கள் அல்ல. முதல்ல முதல்ல நம்மளுடைய மதிப்பு என்ன என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். மனிதர்களிடத்திலேயே சமகாலத்தில் வாழக்கூடியவர்களே மிகச்சிறந்தவர்கள் யார் என்றால் மூமின்கள். அவர்கள் மூமின்கள் எப்படி என்றால் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கும் நிலைமையிலிருந்து விலகிவிட்டு மீண்டும் இணை வைக்கக்கூடிய நிலைக்கு செல்லாத அந்த மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். அந்த இடத்திலேயே நமது நிலையை தக்க வைத்துக் கொண்டு அல்லாஹ்வின் அருளுக்குண்டான அந்த முழு விஷயங்களை நாம் நடைமுறைப்படுத்துவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய பிரார்த்தனை தௌஃபீக் செய்வான் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த முதல் வாரம் இன்னைக்கு தேதி வந்து 3, இந்த மாதத்தினுடைய மேயினுடைய முதல்.